பெண்ணியம் காப்பதில் கண்ணியமுடைய புண்ணிய பூமியாம் தமிழகத்தில் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை, மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை, மகளிருக்கு பாதுகாப்பில்லை. அட ஏங்க, வயசான ஆயாவுக்கு கூட பாதுகாப்பில்லை. ஆனால் சமூகத்தில், குடும்பத்தில் பெண்களுக்கு எதிராக தொடுக்கப்படும் வன்முறைகள்லேருந்து அவர்களை காப்பாற்ற கடந்த 1992 அனைத்து மகளிர் காவல் நிலையங்களை தமிழகத்தில் ஏற்படுத்தி பெண்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ததோடு அவர்கள் கையில் அதிகாரத்தை வழங்கினாங்க புரட்சி தலைவி அம்மா. ஆனால் இன்றைக்கு பாருங்கள், அந்த அதிகாரமிக்க பெண் காவலருக்கு பாதுகாப்பு இல்லை. குறிப்பாக விருகம்பாக்கத்தில் கடந்த 2022 திமுகவை சேர்ந்த கனிமொழி அவர்கள் பங்கேற்ற பொதுக்கூட்டத்தில் பாதுகாப்புக்கு இருந்த பெண் காவலருக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தலை திமுக தொண்டர்கள் செஞ்சுருக்காங்க. இது அனைவருக்கும் தெரிந்த விஷயந்தான். அதுபோல தான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் சோமநாதபுரம் அப்படிங்கிற காவல் நிலையத்தில் ஒரு பெண் எஸ்ஐ இருக்காங்க. அந்த பெண் எஸ்ஐக்கு எதிராக விசி கட்சி நிர்வாகிகள் காவல் நிலையத்திலே நுழைஞ்சு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்போ சமூகத்தில் பெண் காவலருக்கே திமுக ஆட்சியில் பாதுகாப்பு இல்லைங்கிற நிலை வரும்போது பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் ஆயாவுக்கும் எப்படி பாதுகாப்பு தர முடியும்? சிந்திச்சு பாருங்கள் மக்களே. ஆனால் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியில் பார்த்திங்கன்னா காவலன் செயலியை அறிமுகப்படுத்தி பெண்கள் பாதுகாப்பை உறுதி செஞ்சாங்க. அதோடு பிங்க் பெட்ரோல் நடைமுறையை அறிமுகப்படுத்தி பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்யாங்க. மேலும் மாணவிகளுக்கு பெப்பர் ஸ்ப்ரே வழங்கி அவர்கள் பாதுகாப்புக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தினாங்க. இப்போ நடக்கிற ஆட்சி திறனற்ற திமுக ஆட்சி, விளம்பர மாடல் ஆட்சி, வாரிசு மாடல் ஆட்சி அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரியும். உங்களுடைய கருத்தை கமெண்டில் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.